ஹலோ நண்பர்களே, குவைத்திலிருந்து இந்தியர் ஒருவர் துரத்தி அடிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து குவைத்தில் ஃபோன்களை சொந்த நாட்டிற்கு கொடுத்து விட்ட ஒரு நபரும் கைது செய்யப்பட்டு அவரையும் ஊருக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய குவைத்தினுடைய முக்கியமான செய்திகள் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் தற்பொழுது கரண்ட்டு கட்டு வந்து நிறைய இடங்களில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரி கரண்ட்டு கட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எலிவேட்டர், அதாவது லிஃப்ட்டை பயன்படுத்துகிறத வெளிநாட்டவர்கள் மற்றும் குவைத்திகள் வந்து முடிந்த வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப்ஸ் மூலமாக மட்டுமே உங்கள் ரூமுக்கு வந்து போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில் வந்து மால் ஃபங்க்ஷன் ஏற்பட்டுருது, அதாவது சிஸ்டத்தில் பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது நடுவில் போய் நின்றுது. இதனால் அவர்களை மீட்பதில் சிரமம் இருக்குது. ஸோ முடிந்த வரைக்கும் குவைத்தில் பவர் கட் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நேரங்களில் மட்டும் ஸ்டெப்ஸை பயன்படுத்தி மேலே போங்க. ஒருவேளை நீங்கள் போகும் பொழுது கரண்ட் கட்டாகி அது ஸ்ட்ரக் ஆகி நின்றுச்சு லிஃப்ட் அப்படின்னு சொன்னால் 112 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ரெண்டாவது, அந்த லிஃப்ட்டில் இருக்கக்கூடிய எமர்ஜென்சி பட்டனை வந்து அமுக்குங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய சால்மியா ஏரியாவில் ஒரு ரூம் எடுத்து ரெஸ்டாரண்ட் நடத்திய ஒரு வெளிநாட்டவர், நம்முடைய இந்திய நாட்டை சார்ந்த ஒரு நபர் வந்து அவருடைய சொந்த நாட்டிற்கு அனுப்பப்பட்டிருக்காரு. அவர் பேசக்கூடிய பாஷை வந்து அநேகமாக கன்னடாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். குவைத்தை பொறுத்த வரைக்கும் ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் போன்றவை வந்து உரிமம் பெற்று மட்டும்தான் வந்து நடத்தணும். சும்மா நம்ம ரூமில் வந்து ரூம் எடுத்திருக்கோம், நம்ம ரூமு தான், நம்ம ரூமில் என்னன்னாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு நபரும் குவைத்தில் நினைக்கக்கூடாது. தற்பொழுது இந்த இந்தியர் வந்து கைது செய்யப்பட்டு அவருடைய சொந்த நாட்டிற்கு அனுப்பப்பட்டிருக்காரு. திரும்ப அவர் குவைத்திற்கும் வர முடியாது. ஏன் அப்படின்னா அவர் இல்லீகலான ஒரு வேலையை வந்து செஞ்சுருக்காரு. தன்னுடைய ரூம் அப்படின்னு சொல்லி அவர் பானிபூரி அந்த ரூமில் போட்டு விற்றுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெஸ்டாரண்ட் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவாக எடுத்து சமூக வலைத்தளங்களில் போட்டு நீங்கள் எல்லோரும் வாங்க, வந்து பானிபூரி சாப்பிடுங்க அப்படின்ட்டு வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை நம்முடைய இந்த வீடியோவினுடைய கடைசியில் வந்து இதில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, சால்மியாவில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு அவர் எப்படி கூப்பிடுதாரு அப்படின்ட்டு. அதே போல் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தக்கூடியவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்திலிருந்து சொந்த நாட்டிற்கு ஃபோனை ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து விட்டோம்னா கூட தற்பொழுது பிரச்சனை தான். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் நிறைய தடவை கிட்டத்தட்ட ஒரு 10 முறை ஃபோனை வந்து குவைத் ஏர்போர்ட்டுக்கே போய் அவருடைய ஃப்ரெண்டுகள், சொந்த நாட்டிற்கு போகக்கூடியவங்க, அவங்க நாட்டுக்கு அவங்க ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போகக்கூடியவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. இதை தீவிரமாக கண்காணித்த குவைத் ஏர்போர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருடைய ரூமுக்கு அந்த நபரை பின்தொடர்ந்து அவருடைய ரூமுக்கு போயிருக்காங்க. அங்கே நிறையா ஃபோன்களை அவர் வச்சுருந்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதன் மூலமாக அவர் வியாபாரம் பார்த்துருக்கிறதா தெரிஞ்சிருக்கு. அவரே வந்து இதற்கு வாக்குமூலமும் வந்து கொடுத்துருக்காரு. தற்பொழுது அந்த நபரை சொந்த நாட்டிற்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அதாவது இல்லீகலான முறையில் அவர் குறைந்த விலையில் ஃபோனை வாங்குறது அல்லது மற்றவர்களுடைய ஃபோனை எடுத்து கொண்டு போய் அவருடைய ஊருக்கு அனுப்பி வைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளில் ஈடுபட்டிருக்காரு. தற்போது அந்த நபர் திரும்ப குவைத்திற்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஊருக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. குவைத்தில் புது புது பிரச்சனையாக வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ குவைத்திற்கு வந்த நண்பர்கள் முடிந்த வரைக்கும் நம்ம என்ன வேலைக்கு வந்திருக்கோம், என்ன கம்பெனியில் வேலைக்கு இருக்கோம், எங்கே ரூம் இருக்கோ அங்கே மட்டும் இருந்து வேலையை பார்த்து சம்பாதிச்சு ஊருக்கு பணத்தை அனுப்புகிறத மட்டும் பாருங்கள். வேறு எந்த வேலையும் குவைத்தில் வந்து பண்ணாதீங்க. குறிப்பாக இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டு, பானிபூரி விற்கிறது இதெல்லாம் வந்து குவைத்தை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது ரொம்பவே கண்காணிக்கிறாங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் திருந்திக்கோங்க. இப்போ அந்த பானிபூரி விற்ற நபரினுடைய வீடியோ வந்து வரும். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதை பாருங்கள்.
హాయ్ ఫ్రెండ్స్, ఇదండి Peddanna panipuri centre, Salmiya block 12 Varari laundry పక్కన, పిజ్జా హట్ ఎదురుగా. చూడండి ఫ్రెండ్స్, ఫ్రెష్ పానీపూరి దొరుకుతుంది. గోపి అప్పుడప్పుడే ఫ్రెష్గా చేసి ఇవ్వబడుతుంది. Masala panipuri, gobi, gobi rice, chicken rice, egg rice, chicken pakoda ఫ్రెష్గా వేసి ఇవ్వబడుతుంది. చికెన్ పకోడా చూడండి ఫ్రెండ్స్, ఫ్రీ నూడిల్స్ కూడా ఉంటుంది. ఫ్రీగా కూర్చొని తినేదానికి, ఫ్యామిలీస్ వచ్చిన తినేదానికి టేబుల్స్ కూడా ఉన్నాయి. మీ వాటర్ కూడా ఫ్రిడ్జ్లో వాటర్ ఇస్తారండి, కూలింగ్ బాగుంటాయి. చూడండి friends, opposite Pizza Hut, vegetable mart opposite building అండి. First floor, room number 10, Peddanna panipuri. Peddanna panipuri friends, అన్ని ఫ్రెష్గా చేసి ఇవ్వబడును. రైస్ అన్ని మీరు ఆర్డర్ పెట్టినా కానీ ఫోన్ చేసి చెప్పినా రెడీ చేసి పెడతాడన్న, మళ్ళీ రావచ్చు.